Purananuru padal. நினையாதிருத்தல் அரிது. பாடியவர்: பெருங்குன்றூர் கிழார். பாடப்பட்டோன்: சேரமான் குடக்கோச் சேரல் இரும்பொறை. திணை: பாடாண். துறை: பரிசில் கடாநிலை. மன்பதை காக்கும் நின் பொறைமை நோக்காது அன்புகண் மாறிய அறனில் காட்சியொடு நும்மனோரும்மற் றினையர் ஆயின் எம்மனோர் இவண் பிறவலர் மாதோ? செயிர்தீர் கொள்கை எம்வெங் காதலி உயிர்சிறிது உடையள் ஆயின் எம்வயின் உள்ளாது இருத்தலோ அரிதே அதனால் அறனில் கூற்றம் திறனின்று துணியப் பிறனா இனன்கொல்? இறீஇயர் என் உயிர் என. நுவல்வுறு சிறுமையள் பலபுலந்து உறையும் இடுக்கண் மனையோள் தீரிய இந்நிலை விடுத்தேன் வாழியர் குரிசில். உதுக்கண் அவல நெஞ்சமொடு செல்வல் நிற் கறுத்தோர் அருங்கடி முனையரண் போலப் பெருங்கை யற்றரென் புலம்புமுந் துறத்தே. மக்களைத் துன்புறாமல் காக்கவேண்டியது மன்னன் கடமை. குரிசில், மேன்மகனே, மக்களைக் காக்கவேண்டிய உன் உயர்வை எண்ணிப் பார்க்காமல், கண்ணில் அன்பின் ஓட்டமில்லாமல் அறநெறி பிறழ்ந்து நீ காணப்படுவாயானால் எம்மைப் போன்றோர் துன்புறுவதற்காக இவ்வுலகில் பிறக்கமாட்டார்கள் அல்லவா? குற்றமற்ற காதலை உடைய என் மனைவியின் உயிர் ஏதோ புலம்பிக் கொண்டு சிறிதேனும் இருக்க வேண்டுமாயின் அவளது துன்பம் தீர நீ சிறிதேனும் நல்கியிருத்தல் வேண்டும். நீ எதுவும் நல்கவில்லை. உன்மீது சினம் கொண்டவர் அரண் காப்பகங்கள் புலம்புவது போல நான் புலம்பிக் கொண்டு உன்னை விட்டுச் செல்கிறேன். நீ நலமுடன் வாழ்வாயாக. மக்களின் துன்பம் துடைக்க வேண்டிய மன்னன் அறம் பிறழ்ந்து அன்பு காட்டாது ஆட்சி செய்தால் மக்கள் ஏன் துன்பப்பட வேண்டும்? மனைவியின் துன்பம் தீர்க்க உதவாத மன்னன் மீது சினம் கொண்டு அரண்மனைகள் கதறுவது போல் புலம்பி அவனை விட்டுச் செல்கிறேன். அவன் நலமாக வாழட்டும். இதுவே உரையின் சாராம்சம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.